நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் நடக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், அமோகமாக இருக்கணும். என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு. அடுத்ததாக 2025 வரக்கூடிய சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு சனி பகவானானவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். அது சமயம் 12 ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. சனி தசையில் பிறந்தவர்கள், சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, இந்த மாதிரி சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி பாதிப்பு உடையவர்கள், சனி நீச்சம் பெற்றவர்கள், சனி பகை பெற்றவர்கள், இவங்க எல்லாருமே பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ நம்ம 12 ராசி பலன்கள் நம்ம சொல்கிறோம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பலன்கள் சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடிய பலன்கள் 90லேருந்து 95% வரைக்கும் சாமி நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் அப்படியே இது நடக்கிறது, நடந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருடைய சுய ஜாதகப்படி மாறும், பலன்கள் மாறும். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த சனி பகவான் எங்கே இருக்காரோ அதை வைத்து தான் உங்களுக்கு அந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பரில் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து, சுவாமி சனி பயிற்சி இதோடைய பலன்கள் மற்ற விஷயங்கள் வேறு எதுவும் நீங்கள் கேட்கணும், உங்களோட சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து கேட்டிங்கன்னா எங்களால் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல முடியும் சிறிய கட்டணத்தோடு. ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சும்மா ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதே போல் சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போது நம்ம 12 ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மீன ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த சனி பயிற்சியானது எப்படி இருக்கும்? பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. ஸோ இந்த மீனராசியை பொறுத்தளவுக்கு ஜென்ம சனியாக வருகிறார். நிறைய கமிட்மெண்ட்ஸு, நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய அடுத்தடுத்து ஒரு மாதத்துக்கு ஒரு செலவு பெரிய செலவாக வரும். ஒரு மாதத்துக்கு ஒரு பெரிய செலவு.
இந்த மாதத்துக்கு 50,000 ரூபா செலவு பண்ணுறீங்கன்னா அடுத்த மாதத்துக்கு 75,000 ரூபா செலவு பண்ணுவீங்க. அதுக்கு அடுத்த மாதம் 1,00,000 ரூபா செலவு பண்ணுவீங்க. அந்த மாதிரி மாதத்துக்கு 25,000 10,000 கூடுமே தவிர குறையாது. இந்த மாதிரி ஜென்ம சனியாக கடன் அதிகமாக இருக்கும். ரொம்ப யோசித்து நிதானித்து செய்யுங்க. வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப யோசித்து நிதானித்து செய்யுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனியாக வருகிறார். எதிர்காலம் பற்றிய கவலை அதிகமாக இருக்கும். குழந்தை, குடும்பம் என தனி பயம் இருக்கும். ஒரு ஃபேமிலி ஆகிடுத்து, ஒரு குழந்தை, இன்னைக்கு இதுக்கப்புறம் நம்ம லைஃப் எப்படி கொண்டு போக போகிறோம், நம்ம வேலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு மாதமும் 2 மாதமும் கம்ப்ளீட்டாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் வரும். கவனமாக இருங்க. அதே போல் மனசோகம் உண்டு. மனசில் ஒரு விதமான கவலை, பயம் இருந்துகிட்டே இருக்கும். சனியும் குருவும் உங்களுக்கு வெற்றியை தருவார்கள். அதனால் கவலைப்படாதீங்க. என்னடா நமக்கு ஜென்ம சனியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. குரு பகவானுடைய வீட்டுக்கு வரார். அதனால் உங்களுக்கு ஜென்ம சனியாக வர்றதுனால சனியும் ராகு வேற இணையுது. அதனால் வண்டி வாகனங்களை கவனமாக இருங்க. வெளியில் போகிறது வரதுலாம் கவனமாக இருங்க. உங்களுக்கு வெற்றி தான். சில விஷயத்துலலாம் வெற்றி கிடைக்கும், கவலைப்படாதீங்க. சனி தொழில்காரர்கள், உழைக்க வச்சு காசு கொடுப்பார். நீங்கள் சும்மா இருந்தால் காசு இல்லை, உங்களை உழைக்க வச்சு அந்த உழைப்பின் மூலமாக உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய சூழ்நிலை உண்டு. உடல் பாதிப்பு, சுவாசம், எலும்பு, நரம்பு சம்பந்தமான நோய் உண்டு. வயிறு சம்பந்தமான பாதிப்பு உண்டு. இடமாற்றம் உண்டு. நண்பர்கள் பிரிந்து செல்வார்கள். வெளிநாடு தடைப்படும். உறவினர்கள் குடும்பத்தில் குழப்பத்தை உருவாக்கி நிம்மதியை கெடுத்து விடுவார்கள். உறவினர்கள்லாம் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்த்து விட்டுட்டு போயிடுவாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒத்துமையாக இருந்தால் கூட பிரித்து விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்களால முடிஞ்ச ஒரு நல்லது செய்ய வேண்டாமா, ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போயிடுவாங்க. மனைவி வழியில் அம்மா அப்பா ஒருவர் பிரிவு உண்டு. மனைவி வழியில் அம்மா அப்பா அப்படிங்கிறதுல ஏதாவது ஒரு பிரிவு உண்டு. திருடு போகும், கவனமாக இருங்க. கவனம் தேவை. வேலையில் பிரச்சனை, கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, நிதானமாக இருக்கும். நிதானமாக இருந்து காரியத்தை சாதிச்சா உங்களால் நிறையா சாதிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அதே போல் மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் உண்டு. உயர் அதிகாரிகள் அழுத்தத்தை தருவார்கள், மன அழுத்தத்தை தருவார்கள். கோர்ட்டு கேஸ் நிலுவையில் இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் ஓரளவு நல்லா சில சௌக்கியங்கள்லாம் உண்டு, நல்லா படிப்பாங்க, நல்ல யோகங்கள்லாம் உண்டு. வீண் பிரச்சனைகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் மாமியார் சண்டை தவிர்க்கவும். அவங்ககிட்ட மன வருத்தங்களோ மன இதுவோ இருக்கக்கூடாது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஷேர் மார்க்கெட்லலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. விவாகரத்து தடைப்படும். பூமி மங்கள யோகம் உண்டு. கடன் வாங்கி அடைப்பீர்கள். வேலை வாய்ப்பு உண்டு. அரசாங்க சம்பந்தப்பட்ட நல்ல சில விஷயங்கள்லாம் உண்டு. மகன் தந்தை மகன் உறவு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது உண்டு. எதிலும் நிதானம் தேவை. குழந்தை பாக்கியம், மற்ற சில நல்ல சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் மீனராசி பொறுத்தளவுக்கு வருது. ஆனால் ஜென்ம சனியாக வர்றதுனால சிகப்பு கருநீலம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். பைரவருக்கு தீபம் போடுங்க. சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு ஒரு 3 வாரம் போயிட்டு வாங்க. அன்னதானம் செய்யுங்க. சனி பகவானுக்கு ஒரு 7 வாரம் விளக்கு போடுங்க. முருகன் வழிபாடு சிறப்பை தரும். ஒரு முறை நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் அது எங்கே போகணும்னு கேட்டால் ஆகூர்னு இருக்குது. ஆகூர் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டால் மாயவரம், மாயவனம், மாயவனேஸ்வரர் ஆலயம். நான் சொல்கிறதெல்லாம் பழைய பேர், புது பேர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். மாயவனம் மாயவனேஸ்வரர் ஆலயம், பாத சனீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த சனி பகவான் வந்து பாத சனீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான ஸ்தலம், சென்று வர நல்ல மாற்றங்கள் உண்டு. இந்த கோவில் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருத்தணி பக்கத்தில் இருக்கிறது ஐதீகம். ஸோ அது அங்கே நீங்கள் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றமும் நல்ல விஷயங்களும் உங்கள் ஜாதகப்படி அமையும். ஸோ அதே மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்க இப்போ ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால 70% வரைக்கும் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஸோ எதுலேயுமே யோசித்து நிதானித்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் மன சஞ்சலப்படும். இங்கேருந்து அங்கே போகலாமா, அங்கேருந்து இங்கே போகலாமா அப்படின்னு மன சஞ்சலப்படும். எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து சில விஷயங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். மேஷராசி முதல் மீனராசி வரை பரியந்தம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மீனராசி அப்படின்போது ஜலராசி ஓடிண்டே தான் இருக்கணும், நோ ரெஸ்ட். ஸோ இதுக்கப்புறம் உங்களோட லைஃப் கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்கும். வரக்கூடிய 2.5 வருஷம் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும், தூக்கம் கெடும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது, யோசித்து நிதானித்து செய். சுபம்.